சொல்லுவாங்க. வெளியில தான்.
நாங்க பேசுறத மட்டும் விடாம கொஞ்சம் கேள்வி கேளுங்க. மைக்ல ரெடி ஆகிக்கிட்டு கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கறது ஜாக்கியான மாதிரியே.
கேள்வி கேட்கலாம் ரெடியா இருக்காங்க. எங்க நீ கூப்பிடுங்க.
மேடம், ஹலோ மேடம், நீங்க கேள்வி கேட்கணும். நாங்க பேசுறதை எடுத்துட்டு ஜாக்கியான மாதிரி சொல்றாரு.
சிவாய நம ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. இந்து தமிழர் கட்சி தலைவர் இன்று நம்முடைய திண்டுக்கல் நகருக்கு சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி ஐயா சிவத்திரு பொன்மாணிக்கவேல் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
பாண்டி
இங்கே இருக்கக்கூடிய அடியார்கள் சார்பாக நாங்கள் அவரை வரவேற்கிறோம்.
சந்தோஷம். நேற்றுக்கு எனக்கு தகவல் நேற்றுக்கு சொன்னாங்க, ஒரு குற்றம் நடந்திருக்கு அப்படின்னாங்க. அந்த குற்றம் கைது செய்யக்கூடிய குற்றம் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனடியா கிளம்பி வரேன்னு சொல்லி இப்ப மதுரையிலேருந்து நான் கிளம்பி வர்றேன். இதை முடிச்சுக்கிட்டு நேரா நாளைக்கு பட்டுக்கோட்டைக்கு போறேன். பட்டுக்கோட்டையில ஒரு ஏற்கனவே நடந்த குற்றத்தை தொண்ணூறு நாளைக்கு முன்னாடி அரசாங்க கவனத்துக்கு கொண்டு வந்தேன். அரசாங்கம் அது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்கலைன்னா ஒண்ணும் இல்லாத வேலை தான். எப்படின்னா மூணு பைசா கூட லாய்க்கு இல்லை. எப்படின்னா அந்த தகவலை, கைது செய்யக்கூடிய தகவலை பதிவு பண்ணி உடனடியாக நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போயிடணும்.
கொஞ்சம் கீழே இறக்கு.
ஜுடிஷியல் ஓவர் சைட்டு கொண்டு போகணும். அது அரசாங்கத்துடைய கடமை. அந்த கடமையை செய்யலைன்னா அந்த அரசாங்கத்துக்கு பேரு அரசாங்கம்னு சொல்ல மாட்டாங்க, அதுக்கு பேரு அரசாங்கம். அரசாங்கத்துக்கு பதிலாக அந்த அராஜக சாங்கம் தான் சொல்லணும். ஏன்னா because அதுக்கு ஆங்கிலத்தில் ஏதிலார் மொழியில சொல்ல போனா break down of law and order and break down of break down of law and procedure. அது ரொம்ப கொடூரமான விஷயம். அது அரசாங்கத்தைக்கே கலைக்கிறதுக்கு கூட ஒரு கிரவுண்ட்.
வழக்கை பதிவு செய்யல. சுதந்திர நாட்டுல சட்டம்னு ஒண்ணு வச்சு வழக்கு இல்லை, அதுக்கு பேர். நாங்க கொடுக்கறது பேர் எப்ப யாரெல்லாம் வழக்கு வழக்கு எல்லாரும் சொல்றா. அப்புறம் தெய்வ சத்தியமா அது வழக்கே கிடையாது, தகவல் தான். வழக்குங்கிறது குற்றச்சாட்டு போட போகும்போது தான் அது வழக்கா மாறும். அதைத்தான் வழக்குன்னு சொல்லணும். அது ஒண்ணு இருக்கட்டும். இங்க நாங்க வந்ததுக்கு மெயின் காரணம் என்னன்னா, இந்த கோயில்ல குற்றம் நடந்துக்குன்னு சொன்னாங்க. இது சம்பந்தமா நான் படிச்சு பார்த்தேன். படிச்சு பார்க்க போகும்போது மேல மலை கோயில் ஒரு கோயில் இருக்கு இல்லையா, அங்க ஈஸ்வரனுக்கு ஒரு பெயர் இருக்கு. இங்க ஒரு கோயில் இருக்கு, இங்க ஈஸ்வரனுக்கு ஒரு பெயர் இருக்கு. இந்த பெயர்கள்ல இருக்கக்கூடிய மலையில எதுவுமே இல்லைன்றார்.
யார் சார் அண்ணே?
அதாவது பிரதான தெய்வமும் இல்லை, ஐயாவோட கன்சார்ட்னு சொல்லக்கூடிய உமையாள் அவங்களும் இல்லை.
இந்த செல்லு யார் சார்? கீழே அண்ணே, முருகேசன் கொஞ்சம் கீழே இறங்க. மாண்டே திருப்பிடிங்க.
இந்த போக இந்த கோயிலை வந்து திருப்பணின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல முடிச்சிருக்கதாக சொல்றாரு. இப்ப முடிச்சிருக்க போகும்போது நல்லா கவனிங்க, ரொம்ப நேரம் இழுக்க விரும்பினா எதுக்குன்னா நீங்க போட மாட்டீங்க தெரியும். புராதான கோயில் ஒரு கோயில் இருக்கு. அது எவைனா நூறு வருஷத்துக்கு மேற்பட்டது.
திரும்ப அந்த திரும்ப மண்டே திரும்ப
நூறு வருஷத்துக்கு உள்ள இருக்கிற கோயில்களுக்கு வந்து புராதான கோயில்கள் சொல்ல மாட்டாங்க, பழமையான கோயில் சொல்லிக்கிடுவாங்க. இந்த புராதான கோயில்களை சீரமைக்கிறது ஆங்கிலத்துல ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க, தமிழ்ல திருப்பணிம்பாங்க. நீங்கெல்லாம் கண் திருப்பணிங்கிற வார்த்தையை நீங்க தப்பா எடுத்துடக்கூடாது, அது நல்ல வார்த்தை. திருப்பணிங்கிறது மேல இருக்கக்கூடிய குடம், அதாவது தூபிம்பாங்க, அதுக்கு அபிஷேகம் பண்ணி அது பண்றதுக்கு மட்டும்தான் திருப்பணி. மற்றதுக்கெல்லாம் வந்து புராதன கோயில்களை புனரமைக்கணும். அதுக்கு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ரீஹாபிலிட்டேஷன்
மைக்கை ஏத்தனே சதீசனே, கீழே ஏன் போற?
ஆர் கான்சர்வேஷன் சொல்லுவாங்க. கான்சர்வேஷன் ஆங்கிலத்தில் சரியான கரெக்ட் வார்த்தை.
மண்டை கீழே குனிப்பா
அதுக்கு அடுத்தது புதுப்பித்தல் அப்படின்னு ரெனோவேஷன், அது சட்டவிரோதமான வார்த்தை, அதை அறநிலைத்துறை யூஸ் படுத்தும்.
புஷ்பா, மண்டை கீழே குனிங்க. அண்ணே சதீசனே, இன்னும் அவர் குனிஞ்சு பிடிங்க, பிடிங்க.
அறியாமையினால அவங்க யூஸ் படுத்துறதில்லை, அவங்க படிச்சவங்க.
மேலே ஏற்று மைக் இல்லைண்ணா, அவர் முடிதான் தெரியுது கீழே.
ஸோ இந்த கோயில்கள் எல்லாமே புராதன கோயில்கள், கான்சர்வேஷன் தான் பண்ணணும். கான்சர்வேஷன் பண்ணணும்னா அறநிலைத்துறை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி நீங்க தான் கேட்கணும். இருந்தாலும் பரவாயில்ல உங்களால, ஏன்னா இதுல ரொம்ப நாள் இருக்கிறதுனால டீப்பா உங்களுக்கு தெரியாம இருக்கு. கான்சர்வேஷன் பண்ணலாமா பண்ணக்கூடாது, யார் பண்ணலாம், இதுதான் சார் மெயின் மேட்டர். புராதான கோயில்கள் நூறு வருஷத்துக்கு மேல அப்படின்னா இது ஆயிரத்தி ஐநூறு கிட்டத்தட்ட எண்ணூறு வருஷம் சொல்றாரு, இருக்கிறது வாய்ப்பு இல்லை. அறுநூறு வருஷம், நானூறு வருஷம், ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம் இந்த கோயில்களை. நான் உண்மையை சொல்லிடுறேன், இந்த கோயிலை பத்தி என்னுடைய கல்வெட்டை நான் படிக்கல சத்தியம். என்ன காரணம்னா சோழர்கள் காலத்து கோயில்கள் இது வரல. அதனால சோழர்கள்ல மட்டும் நான் கொஞ்சம் ஸ்பெஷலைஸ் பண்ணி இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பாண்டியர்களும் இதுவும் தெரியல, இருந்தாலும் படிச்சிடுவேன், ஒன்று ரெண்டு மூணு நாள்ல படிச்சிடுவேன். இப்ப இந்த கோயிலை வந்து இப்படிப்பட்ட நூறு வருஷத்துல இருந்து நானூறு ஐநூறு வருஷத்துக்கு புராதன கோயில்களை அறநிலைத்துறை வந்து கான்சர்வேஷன் அப்படின்னா புனரமைத்தல் செய்யலாமா செய்யலாமா இல்லையா, யோகிதை இருக்கா இல்லையானா, தெய்வத்தின் சத்தியமாக யோகிதையே அவங்களுக்கு கிடையாது. அதாவது நல்லா கவனிங்க சார்,
சார், இப்ப கொள்ளையடிக்கிறாங்களா தமிழக அரசு? புனரமைப்பு பணின்ற பேர்ல வந்து அறநிலைத்துறை கொள்ளையடிக்குதான்.
இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் கன்ஃபைன் பண்ணீங்க திண்டுக்கல் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் புன இது புனரமைச்சிருக்காங்க, இது புனரமைத்தல் அல்லங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கொள்ளணும்.
ஆமா.
இதுக்கு பேரு சீர் ரெனோவேஷன் பண்ணிருக்கான். கம்ப்ளீட்டா மாடர்ன் நவீன கோயில ஆக்கி போட்டாங்க. இந்த கலரே அடிக்க ஆல் இண்டியா சர்க்குலர்ல பார்த்தீங்கன்னா இந்த கலர் இது பேரு டிராப் கலர்ஸ். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். நல்ல கேள்வி கேட்கறீங்க, புரிஞ்சுக்கிடுங்க. கோபம் இல்லாம கேளுங்க, நல்ல இந்த கலர்கள்லாம் அடிக்க விட்டாங்க. Drop colours. Thanjavur பெரிய கோயில் இருக்குன்னு தவறா பேசுவாங்க. ராஜராஜேஸ்வரி அந்த கோயில் என்ன அடிச்சிருக்காங்க?
பிரேம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு தெரியும்.
இதெல்லாம் பிரிஸ்கிரைப்டு கலர்ஸ் இவங்க தான் கொடுப்பாங்க. இருக்கட்டும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த கோயில்ல வந்து தூண்கள்லாம் இருந்திருக்கு. இந்த தூண்கள்லாம் இங்க இருக்கா இல்லையா அதை முதல்ல பார்க்கணும். யாரோ ஒருத்தர் சொல்றாரு, ஏதோ ஒரு
பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் காளகத்தீஸ்வரர் திருக்கோயில் அபிராமியம்மன் திருக்கோயிலில் அறங்காவலர்களாக கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணு அன்று தமிழக அரசால் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையின்படி அறங்காவலர்களாக பொறுப்பெடுத்துக் கொண்டோம். நமது திருக்கோயிலில் கடந்த இருபத்தி ரெண்டு வருடங்களாக அறங்காவலர் என்ற நியமனம் நடைபெறவில்லை. நாங்கள் பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சரி செய்யப்பட வேண்டிய புள்ளி விவரங்களை சேகரித்து ஒவ்வொரு விஷயமாக சரி பண்ணு சரி செய்து கொண்டு வருகிறோம். அந்த விவரங்கள் கோயிலுக்கு தொடர்ந்து வரக்கூடிய பக்தர்கள், திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் நன்கு அறிந்த ஒரு விஷயம். சமீப காலமாக நமது திருக்கோயிலை பற்றி பொதுவெளியில் சிலர் உள்நோக்கத்தோடு உண்மைக்கு புறம்பாக தொடர்ந்து பேசிக்கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. அறங்காவலர்கள் அப்படிங்கிறதுக்கு நாங்க ரொம்ப இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தவிர்த்துட்டோம். பதில் சொல்றது, பிரஸ் மூலமா பேட்டி கொடுக்கறது எங்களோட வேலை இல்லை. நம்ம இந்து சமய அறநிலையத்துறை வந்து எங்களை இதுக்காக நியமனம் பண்ணல. கோயிலுடைய நிர்வாகம் சரி செய்யப்பட வேண்டும், கோயிலோட ஆகம விதிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், கோவிலுடைய சொத்துக்கள் பராமரிக்கப்பட வேண்டும், தவறுகளை களைந்து சரியான ஒரு நிர்வாகத்தை உண்டு பண்ணுவதற்காக தான் தமிழக அரசும் இந்து சமய அறநிலைத்துறையும் எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். நாங்கள் அந்த கிடைத்த வாய்ப்பை இன்று வரை மிக நியாயம் தர்மத்துக்கு உட்பட்டு தொடர்ந்து பணியாற்றி கொண்டு வருகிறோம். தொடர்ந்து வெளியில் இருந்து வரக்கூடிய நபர்கள் சில உள்நோக்கத்துக்காக உள்நோக்கத்துக்காக பரப்பப்படக்கூடிய குற்றச்சாட்டுக்கு நாங்கள் இதுவரை எந்த பதிலும் பொதுவெளியில் கொடுத்ததில்லை. இன்றைக்கு முதல் முறையாக உங்கள் முன் கொடுக்கிறோம். அதற்கு காரணம், இன்று ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை என்று சிலை தடுப்பு பிரிவினுடைய முன்னாள் ஐஜி ஐயா பொன் மாணிக்கவேல் அவர்கள் நமது திருக்கோயிலுக்கு வருகை தந்து சாமி தரிசனம் செய்து கோயிலை பற்றின சில அவருக்கு தெரிந்த விவரங்களை பொதுவெளியில் உங்கள் முன்னால் பகிர்ந்திருக்கிறார்கள். இது சம்பந்தமான விவரத்தை கொடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அறங்காவலர் என்ற முறையில் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. ஐயா பொன் மாணிக்கவேல் அவர்கள் மீது எங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை உள்ளது. காரணம், அவர் ஒரு சிறந்த சிவபக்தர், அடியார். அவர் ஐஜியா இருந்து ரிட்டையர்ட் ஆனாலும் அவர் மேல எங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதைக்கு காரணம் அவர் ஒரு சிறந்த சிவபக்தர் என்ற அடிப்படையில அவர் மேல் எங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை உள்ளது. இன்றைக்கு அவர் பொதுவெளியில் சிலரோட தூண்டுதலின் பேரில் சில கேள்விகளை எந்த ஒரு விவரங்களும் பெற்றுக்கொள்ளாமல் அவர் பேட்டி கொடுத்தது எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். மேற்கொண்டு கேள்விகள் அவங்க என்ன கேட்டாங்க அப்படிங்கிறத கேட்டீங்கன்னா அதுக்கான பதிலை வந்து உங்களுக்கு நாம கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம்.
சார், இப்போ வந்து ஏற்கனவே கும்பாபிஷேகம் நடக்கிறப்ப வந்து அந்த சிலைகள் ஃபுல்லாக எடுத்து அந்த இதில் மண்ணுக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்கல்ல, அந்த இதுக்கு என்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்திருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து பாலாலயம் செய்யப்பட்டது பழைய கோயில். திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் அறிவிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து பாலாலயம் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல கும்பாபிஷேகம் பண்ணோம். ரெண்டாயிரத்தி அப்ப அறங்காவலர்கள் எல்லாம் கிடையாது, திருப்பணி குழு தான் போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பாலாலயம் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதுல பெரிய ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, பழைய கோயில்ல நீங்க எல்லாம் வந்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க உணர்ந்திருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு நாள் மழை பெஞ்சிச்சுன்னா கோயில்ல இடுப்பளவு தண்ணி நிற்கும். நாங்கெல்லாம் இடுப்பளவுல வந்து சாமி தரிசனம் பண்ணதுனால இந்த கோயிலை கட்டுவதற்கு நாங்க மட்டும் இல்ல, திண்டுக்கல்ல இருக்க பக்தர்களே ஆவலோட இருந்தாங்க. ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்காதா அபிராமி அம்மன் கோவில் இவ்வளவு ஒரு மோசமான நிலையில இருக்கே, இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதான்னு பக்தர்களோட ஏக்கத்தினால வேண்டுதல்னால ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து பாலாலயம் செய்யப்பட்டு கும்பாபிஷேக வேலைகள் தொடங்கப்பட்டது. அன்றைக்கு இருந்த அரசு முறையான அனுமதி பெற்று கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து பணிகளும் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு முறையாக செய்யப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுக்கு வந்து பதில் சொல்லணும்னா, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் தங்களோட பங்களிப்பை இந்த கும்பாபிஷேகத்துக்கு செலுத்தியிருக்காங்க. எல்லா சமுதாய மக்களும். அப்ப இருந்த தமிழக அரசு ஒரு திருப்பணி குழு என்றுதான் போட்டார்கள். அதுல பத்தொன்பது நபர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு இந்த அறங்காவலர் குழுவுக்கு தலைவராக இருக்கக்கூடியவங்க தான் அன்னைக்கு அதுக்கும் தலைவராக இருந்தாங்க. மீதி இருக்கக்கூடிய நாங்க நாலு பேரும் அந்த கமிட்டியில இல்லை அன்றைக்கு. இருந்தாலும் நாங்கள் எல்லாம் ஒரு சிவ பக்தனாக தொடர்ந்து கும்பாபிஷேக பணிகளில் நாங்கள்லாம் ஈடுபட்ட பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. சிலை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. அது ஒரு உள்நோக்கத்துக்காக ஏதோ ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய குற்றச்சாட்டா நான் பார்க்கிறேன். காரணம், கல்யாண மண்டபத்துக்கான வேலை தொடங்கும் போது பூமிக்குள்ள எல்லாம் இல்லை. முதல் எங்ககிட்ட எல்லா ரெக்கார்டு இருக்கு. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நான் டேட்டாவே தரேன் உங்களுக்கு, என்கிட்ட வீடியோ இருக்கு. ஏன்னா நாங்க பதவி ஏற்றதுக்கு அப்புறம் தான் அந்த ப்ராசஸே நாங்க ஸ்டார்ட் பண்றோம். நாங்க உள்ள போய் கால் வச்சதுல இருந்து எல்லாமே வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். நாளைக்கு இந்த குற்றச்சாட்டு பின் விளைவுல இருந்து எங்களை பாதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக வீடியோவோட எல்லாமே டேட்டாவோட வச்சிருக்கோம். சிலை கடத்திட்டாங்க வச்சுட்டாங்கன்றதெல்லாம் அவங்க ஏதோ எதிர்பார்த்து இந்த குற்றச்சாட்டை கோயில் மேலையும் திருப்பணி நடத்தின தலைவர் மேலையும் வைக்கிறாங்க. அது என்ன தப்பான குற்றச்சாட்டு அது?
இல்ல சார், அவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறதே வந்து ஒரு நிமிஷம்.
கோயில் இந்த தூண் கோவில் இந்த தூண்கள்லாம் சார், கோவில் இந்த தூண்கள்லாம் வந்து திருடப்பட்டு தனியார் இடத்த தனியார் இடத்த வந்து கையகப்படுத்தி வச்சுக்கிறாங்க. நாங்கள் ஆதாரப்பூர்வமாக நாங்கள் வச்சிருக்கோம். கோயில் இருந்து இந்த தூண்கள்லாம் வெளியே வெளியே போயிருக்கு. இந்த மாதிரி குற்றச்சாட்டு சொல்றாங்க.
சார், உங்களுக்கு நான் இது வரைக்கும் யாரோட பேரையும் நான் குறிப்பிட விரும்பல. ஏன்னா ஒரு பொறுப்பான ஒரு இடத்துல இருந்துட்டு நம்ம யாரையும் தனிப்பட்ட நபரை குறை சொன்னோம்னா அது அந்த பதவிக்கு அழகு இல்லை. கோயில்ல இருந்து எடுக்கப்பட்ட தூண்கள்ங்கிறது வந்து மேலாக இருந்தது தான் அது. அது என்னன்னா, சிதலமடைஞ்ச தூணை வந்து கோயிலில் வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஆகம விதி தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும். சிதலமடைஞ்ச தூணை வந்து அங்க வச்சிருந்தாங்க. சமீபத்துல இது பெருசாக்குறாங்களேன்றதுக்காக பாதுகாப்பா நாங்க தான் எடுத்து கோயிலில் வச்சோம். உங்களுக்கு வேணா நான் காட்டுறேன். சிதலமடைஞ்ச தூண்கள் அதெல்லாம் அதை திருப்பி புது கோயில் கட்டும்போது வைக்க மாட்டாங்க. எல்லா கோயில்ல இருக்கக்கூடிய நடைமுறை அது. ஒரு விக்கிரகமே வந்து சிதலமடைஞ்சாலும் பிரதிஷ்டை பண்ண மாட்டாங்க.
அதை வந்து தனியார் அந்த எதுக்கு தலைவர் அந்த நிர்வாக தலைவர் வந்து எடுத்து ஆக்கிரமிக்கிறாங்க
இல்ல சார், இது வந்து நீங்க வந்து மண்டபம் தோன்றப்பதான் உங்களுக்கு வந்து அந்த மண்டபம் வேலை ஆரம்பிக்கிறப்பதான் இந்த சிலைங்கிறதே வெளியில வந்துச்சு. அதுக்கு முன்னுக்கு இந்த சிலைங்கிறது அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இப்போ வரையிலும் வரல. அந்த மண்டபம் நீங்க ஆரம்பிக்கிறீங்க, ஆரம்பிக்கிறப்பதான் இந்த பிரச்சனை வருது. அப்ப அது வரையிலும் அந்த சிலை வந்து பாதுகாப்பா இல்லை.
சார், அது வந்து அதான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன் நான்.
அதுக்கப்புறம் தானே நீங்க வந்து
நீங்க கேட்கிற கேள்விக்கு அதான் சொல்றேன். அங்க இருந்தது வந்து சிதலை மட சிதலமடைந்த விக்கிரகம். சிதலமடைந்த விக்கிரகத்துல வந்து ரெண்டு தூண் இருக்கு. பழைய கோயில்ல இருந்த இது மாதிரி தூண்கள், இந்த மாதிரி தூண்ல வந்து இப்ப சிற்பம் செதுச்சு செதுச்சிருப்பாங்க. இந்த மாதிரி விவரங்கள் அதை பூரா நாங்க எடுத்து அறங்காவலர் பத்திரப்படுத்தி வச்சிருக்கோம். எதுவுமே இங்க இருந்து வெளியே போகல.
கோயில்ல இருந்து எதுவுமே வெளியே போகல. இதுக்கு இடையில என்னன்னா, சிலை தடுப்பு பிரிவுல வந்து இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் வழக்கு போட்டு அது சம்பந்தமான டாக்குமெண்ட் எல்லாம் எங்கிட்ட கேட்டிருக்காங்க. சிலை தடுப்பு பிரிவுல இருந்து எல்லா கேட்ட டாக்குமெண்ட் பூராமே நாங்க சப்மிட் பண்ணியிருக்கோம். சப்மிட் பண்ணி அவங்க ஒரு தடவைக்கு பத்து இடம் வந்து ஆய்வு பண்ணி வழக்கு நிறு நிறுத்தி வைக்கப்பட்டது. நிறுத்தி வைக்கப்பட்ட வழக்குக்கு இன்றைக்கு ஐயா பொன்மாணிக்கவேல் அவர்களை கூப்பிட்டு கொண்டு வந்து இதை மீண்டும் ஏதோ ஒரு உள்நோக்கத்துக்காக செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் நான் பார்க்கிறேன்.
பழைய கோயிலில் நிறையா சிலைகள் காணாமல் போச்சுன்னு சொல்கிறாங்களே சார்.
இந்த மண்டபம் இந்த மண்டபம் கட்டுறப்ப இந்த மண்டபத்துக்கான ஆர்டர் வந்து நீங்க போட்டீங்களா? நீங்க அரங்கா அறங்காவலர் குழு பதவியேற்ற முன்னாடி போட்டீங்களா, இல்ல அதுக்கு முன்னாடி?
பழைய திருப்பணிக்குழு ரெண்டாயிரத்தி பதிமூணு, அது நாங்க எழுதின பதவி ஏற்றது வந்து ரெண்டாயிரத்தி ப
இல்ல சார், இந்த மண்டபம் கட்டுறதுக்கு, அதாவது மண்டபம் கட்டுறதை தடுக்கணும் வேணாங்கிறாரு. அந்த மண்டபம் கட்டுறதுக்கான ஆர்டர் எப்ப போட்டது?
ரெண்டா மண்டபம் கட்டுறதுக்கான ஆர்டர் வந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நாங்க இல்ல அப்போ
அதுதான் சார். இப்ப அந்த மண்டபம் கட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையே வருது.
அதுதான்
அது வரையிலும் இப்ப நீங்க சொன்னீங்க அகம விதிப்படி வந்து ஒரு சிலை வந்து பாதிச்சிருச்சுன்னா அந்த சிலையை என்ன செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும்ல. இது இப்படி போய் குப்பையில போடுற மாதிரி போடக்கூடாதுல்ல.
சார், குப்பையில எல்லாம் இல்லை சார்,
இல்ல இல்ல சார், ஒரு நிமிஷம். நம்ம வந்து என்னன்னா ஒரு சிலை, ஒரு கோயிலோட இடங்கிறது வேற, பாதுகாப்புங்கிறது வேற.
சார் கோயிலோட இடம். நீங்க நீங்க இப்ப கேட்கறதுல மண்டபம் கட்டக்கூடாதுன்னு தான் கொஸ்டின் கேக்குறீங்க.
இல்ல மண்டபம் கட்டக்கூடாதுங்கிறது இல்ல சார்.
நான் உங்களுக்கு உங்களுக்கு திரும்ப வந்து வலியுறுத்துறேன்.
இல்ல சார்,
சில விஷயங்கள் நீங்க வந்து உண்மை ஏதோ அதை பாருங்க. அந்த இடம் வந்து கோயிலுக்கு சொந்தமான இடம்.
சார் நான் எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு.
கோயிலுக்கு
இல்ல ஒரு நிமிஷம், ஐம்பது வயசு ஆயிடுச்சு. நான் திண்டுக்கல்லே பிறந்து இப்ப ஐம்பது வருஷம் ஆச்சு. நீங்க அகம விதிப்படினா சாமி எப்படி இருந்துச்சு? தெற்க பார்த்து இருந்துச்சு. நீங்க சொன்னீங்க தெற்க பார்த்து இருந்துச்சு. அகம விதிப்படி தெற்க பார்த்து எப்படி இருக்கோ அப்படித்தான் நீங்க வந்து அந்த அபிராமி அம்மனை நீங்க இல்ல அவங்க செஞ்சிருக்கணும். இப்ப வந்து கிழக்க பார்த்துருக்கு. நீங்க சொன்னதுக்கு சொல்றேன், அகம விதிப்படி அப்படின்னா அப்படித்தான் செஞ்சிருக்கணும். இப்ப அந்த இதெல்லாம் விட்டுருங்க.
சார். நீங்க சார் அந்த சிலை பாதுகாப்பா இருந்துச்சா இல்ல வெளியில கிடந்துச்சா உள்ள பூமிக்குள்ள புதைஞ்சிருந்துச்சா?
இப்ப இந்த இதுக்கு மட்டும் சொல்லுங்க
அது கடந்த கல்ச்சர் இருந்துச்சு.
கோயில் இடத்துல இருந்துச்சு சார்.
இல்ல சார், பூமிக்குள்ள இருந்துச்சுன்னு கேக்குறோம்.
கோயிலுடைய இடத்துல பாதுகாப்பா இருந்துச்சு.
தோண்டி எடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதுதான்.
இல்ல இல்ல சார், இல்ல சார், உங்களுக்கு வீடியோ வேணா தரேன் சார். எடுக்கும்போது நாங்க தான் சார் ரெஸ்பான்ஸ் சார். வெளியே இருந்து பாக்குறவங்களோட ஆயிரம் பார்வை இருக்கணும். இப்ப நாங்க அறங்காவலராக வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த இடம் வந்து கிளீன் பண்ணப்பட்டு புதர் மண்டி கிடந்துச்சு. நல்லா புதர் மண்டி இருந்துச்சு. பழைய மரங்கள்லாம் நம்ம உப கோயில் கந்தகோட்டத்தோட கோயிலினுடைய மரங்கள்லாம் அங்க இருந்துச்சு. அந்த மரங்கள் இதோட சேர்ந்து இருந்துச்சு. ஒவ்வொரு நிகழ்வையும் நாங்க வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா நம்ம கோயில்ல இருபத்தி ரெண்டு வருஷமா அறங்காவலர் இல்லை. வரக்கூடியவங்க இருக்கக்கூடியவங்க நிர்வாகம் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணாங்க என்னன்னு எங்களுக்கு தெரியாதனால எல்லாத்தையும் நாங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
சார். அதே மாதிரி கந்தக்கோட்டை முருகன் கோயில் நம்ம கோயிலோட கண்ட்ரோல் தான். சுற்றி இருக்க இடம் ஆக்கிரமிப்பு இடம் ஃபுல்லா வந்து எடுக்க போறீங்களா?
ஆக்கிரமிப்பு நம்ம கோயில் இடத்துல சார் நம்ம எடுக்க முடியும், ஆக்கிரமிப்பு நம்ம எடுக்க முடியாது. நம்ம கோயிலுக்குன்னு அந்த இடத்துல இருக்கு.
இல்ல சார், நம்ம கோயிலோட கோயில்ல வந்து நீங்க வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னுக்க இல்ல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னா அங்க வந்து தெப்பம்லாம் இருந்துச்சு. தாமரை தெப்பம் அருகில இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இப்ப இருக்கா? அந்த இடம் வந்து அந்த இடத்தெல்லாம் நீங்க எடுத்துருவீங்களா?
எங்க கோயில்ல எங்க கோயில்ல இருக்கக்கூடிய கோயிலோட சொத்து எதுவோ அதை பூரா நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப வந்து
உங்களுக்கு நான் அந்த பணியோட தெரிவிச்சிருக்கேன். நாங்கள் அறங்காவலராக வந்ததுக்கப்புறம் நம்ம கோயிலினுடைய இருந்த அறங்காவலர்கள், இதுக்கு முன்னாடி இருந்த அறங்காவலர்கள் ஓசி சின்னாசாமி பிள்ளை, வெங்குலாஸ் குடும்பத்தினர், G Sundararajan, S K C Kuppusamy, Balasundaram Chettiar அவர்கள், இது போன்ற பெரிய ஆன்மீக அன்பர்கள் இந்த கோயிலில் அறங்காவலராக இருந்து நிர்வாகம் பண்ணியிருக்காங்க. அந்த நிர்வாகத்துல கோயிலுக்கான இடங்களை முன் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கப்பட்ட இடம் வந்து பழனி ரோட்ல இருக்கு, முள்ளிப்பாடியில இருக்கு, நாகநகர்ல இருக்கு, கந்தக்கோட்டத்துல இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இடங்களை பூரா இன்றைக்கு அனாதையா இருந்த விஷயங்களை பூரா அறங்காவலர் வந்து கோயிலினுடைய பாதுகாப்புல கொண்டு வர்றதுக்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கோம். அப்படி வழங்கப்பட்ட ஒரு இடம் தான் இப்ப இந்த கல்யாண மண்டபம் பண்ணக்கூடிய இடம். இந்த இடத்தை வந்து பிரைவேட் நபர்களுக்காக சில இந்து அமைப்புன்னு சொல்லிக்கொண்டு இந்த மண்டபத்திற்கான டிஸ்டர்ப் பண்ணி தொந்தரவு கொடுத்து மண்டபத்தை கட்ட விடாம பிரைவேட் நபர்களிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு கோயிலுக்கு எதிராக சிலர் சதி வேலை செய்கிறாருன்றதை உங்க முன்னாடி நான் பகிரங்கமா தெரிவிக்கிறேன்.
இப்ப மண்டபத்தை தடுக்கும் நோக்கத்தோட செயல்படுறாங்க.
இந்த மண்டபம் கட்டுவது கோயிலோட இடத்துல கோயில் ஃபண்டுல இருந்து கோயிலுக்காக கட்டுறோம். இந்த மண்டபம் கட்டுவதனால நாளைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரலாம், போகலாம், தங்கலாம், திருவிழா நேரங்கள்ல பயன்படுத்தப்படும், ஒரு யாகம் நடத்துவோம், பல்வேறு விஷயங்கள். கோயில் பாதுகாப்புல இருந்துச்சுன்னா அந்த இடம் என்னைக்குமே பாதுகாப்பா இருக்கும். அதுக்காக செய்யப்படக்கூடிய இந்த திட்டம் இது சட்டசபையின் தீர்மானத்தின் அடிப்படையில இந்து வழி இந்து சமய அறநிலையத்துறை வழிகாட்டுதலின்படி நாம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அந்த பணி நடக்குதா சார்?
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா
திருமணம் கட்டுற மண்டபம் கட்டுற பணி நடக்குதா?
அது ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். அப்ரூவலுக்காக சில இது நிப்பாட்டி வச்சிருக்கோம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பணம் வந்து கோயில் கட்டுறதுக்கு, அந்த மண்டபம் கட்டுறதுக்கான பணம் வந்து வேற கோயில்ல இருந்து கடன் வாங்கியிருக்காங்க. அது உங்க கோயில்ல வாங்கினீங்களா, அதுக்கு முன்னாடி பண்ணாங்களா?
நான் முன்னாடியே பண்ணோம்.
எந்த கோயில்ல இருந்து வாங்கியிருக்காங்க?
இது ரெகுலரா நின்ற ப்ராசஸ் தான்.
எங்க எங்க வாங்கியிருக்காங்க?
தாடிக்கொம்பு கோயில் சார்.
ஓ, நீங்க அறங்காவலர் வந்த பின்னாடி வாங்கினீங்களா?
இது இல்ல முதவே தீர்மானம் போட்டு வச்சிருக்காங்க.
அது அவர் சொல்றது அப்படிதான் சொல்றாரு, அறங்காவலர் இருக்கும் வந்தவங்க தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்ல முத போட்டிருந்தாலும் ரெஸ்பான்ஸ் எங்க வீட்டுல நடக்கிறதுக்கு தப்பு நடந்தா ரெஸ்பான்ஸ் நாங்க தான். பழைய தப்பா சரி பண்றதுதான் எங்க வேலை. ஒவ்வொன்றா சரி பண்ணிட்டு வர்றோம். கடன் வாங்குறதுங்கிறது வந்து இந்து சமய அறநிலையத்துறையில நடக்கிற ரெகுலர் ப்ராசஸ் தான். ஒரு கோயில்ல இருந்து ஒரு கோயிலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவாங்க. கோயில்ல இருந்து வேற ஆளுக்கு கொடுத்தாதான் தப்பு, வேற ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்தாதான் தப்பு.
இப்போ
அப்போ கோயில் வளர்ச்சிக்கு சார், அப்போ கோயில் வளர்ச்சிக்கு வந்து இந்து சம இந்து அமைப்பினர் வந்து தடையா இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
சார், இப்போ அவர் பொன்மாணிக்கவேல் சார் வந்து கடை வாடகை.
குறிப்பிட்ட குறிப்பிட்ட நபர்கள் உள்நோக்கத்துக்காக பிரைவேட்ல இருக்கக்கூடிய கோயிலுக்கு சம்பந்தம் இல்லாத இருக்கக்கூடிய நபர்களுக்காக இடைத்தரகர் வேலை பார்க்கறாங்கிறது என்னோட குற்றச்சாட்டு.
ஆ, இந்த அமைப்பினர்.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. கோயிலோட இடம் கிட்டத்தட்ட இருபது வருஷமா சும்மா கிடந்துச்சு.
பல்வேறு நபர்கள் அந்த இடத்தை கேட்டு முயற்சி பண்ணியிருக்காங்க. நாங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த வேலையை துரிதப்படுத்துறோம். மண்டபம் கட்டினா நாளைக்கு யார்கிட்ட இருக்கும் என் கோயில் இடம்? உங்ககிட்ட இருக்குமா, என்கிட்ட இருக்குமா? கோயில்கிட்ட இருக்கும். கோயில்கிட்ட இருந்தா யார் பயன்படுத்துவா?
மக்கள் தான்.
வரக்கூடிய பக்தர்கள் பயன்பாட்டுக்குரிய ஒரு இடம் அது.
அப்ப தடுக்கும் நோக்கத்தோட செயல்படுறாங்க
சரி
அப்படியா சார்?
மலைக்கோட்டை மேல வந்து அபிராமி அம்மனை பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்றாங்க இல்லையா? மலைக்கோட்டை மேல அபி- அபிராமி அம்மன் ஏற்கனவே இருந்தாங்க, அவங்கள இங்கே கொண்டு வந்து வந்துட்டாங்க. இப்போ திரும்ப அங்க கொண்டு போறதுக்கு எல்லா இந்து அமைப்புகளும் முயற்சி பண்றாங்க. அது உங்களுடைய கருத்து என்ன?
நல்லபடியா நடக்கட்டும். இறைவன் என்ன நடக்கிறாரோ அதுதானே.
இப்போ மலைக்கோட்டை நம்முடைய சொத்து கணக்குல வருதா?
மலைக்கோட்டை வந்து ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்.
ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் அங்க மேல சிலை இருந்திருக்கு, சாமி கோயில் இருந்திருக்கு.
அது வந்துங்க தர்மபாலன்கிற ஒரு அரசர் கட்டினது.
அப்ப நம்ம
அது எழுநூறு வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. அபிராமி இங்க கீழே வந்து முந்நூறு வருடங்கள் ஆகுது. திப்பு சுல்தான் ஆட்சி காலத்துல அந்த திப்பு இங்க இது வந்து ஒரு மண்டபம். அன்னைக்கு இந்த கோயில் வந்து மண்டபம், சாமி புறப்பாடாகி இங்க வந்து தங்கிட்டு போகக்கூடிய ஒரு மண்டபம். அன்னைக்கு ஆட்சி இதுல இருந்தவங்க திப்பு சுல்தான் இருந்ததுல கொண்டு வந்து இங்க வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நாம அன்னைக்கு வழிபடுறோம். வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும்னு நம்ம அதை கணிப்போம். இறைவன்ட்ட வேண்டிக்குவோம். உங்களுக்கு அந்த விருப்பம் இருந்தா நீங்க இறைவன்ட்ட வேண்டிக்கங்க.
சரி எடுத்துக்கலாம்.
ஓகே, நன்றி சார்.